ஹெல்மேன் உலகளாவிய தளவாட நிறுவனம் மற்றும் சவுதி அரேபியா வெளிநாட்டு வாழ் தமிழர் இந்தியர்கள் சங்கம் ரியாத் அயலக அணி சார்பாக மாபெரும் சமூக நல்லிணக்க ரமலான் உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஹெல்மேன் உலகளாவிய தளவாட நிறுவனம் சவுதி அரேபியாவில் ஒவ்வொரு ரமலான் மாதத்திலும் தொழிலாளர்களுக்கும் உணவுக்காக கஷ்டப்படுபவர்களுக்கும் உதவி செய்கிறார்கள் மற்றும் உணவு இல்லாமல் சிரமமான தொழிலாளர் முகமை ஆதரிப்பது அவர்களது வழக்கமாகும். அவர்கள் அனைத்து இந்திய சமூகத்திற்கும் ரமலான் உணவு மளிகை பொருட்கள் விநியோகம் செய்ய உதவுகிறார்கள். இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக வெளிநாட்டு வாழ் தமிழர் இந்தியர்கள் சங்கம் அமைப்பின் ஒத்துழைப்போடு ரியாத்தில் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு காலித்யா விவசாய பண்ணை தொழிலாளர்களுக்கு அடையாளம் கண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி ரியாத்தில் சமூக நல்லிணக்க ரமலான் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வின் மற்றொரு பகுதியாக வெளிநாட்டு வாழ் தமிழர் இந்தியர்கள் சங்கம் அமைப்பின் ரியாத்தில் உதவியுடன் இலங்கை தமிழ் சமூக பெண்கள் வேலையின்றி மற்றும் ஸ்பான்சர்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பெண்களை அடையாளம் கண்டு ஏப்ரல் 7ஆம் தேதியன்று ரியாத்தில் சமூக நல்லிணக்க ரமலான் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஹெல்மேன் நிறுவனத்தின் அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டு உணவுப் பொருட்களை வழங்கியுள்ளார்கள். மேலும் இந்நிகழ்ச்சி NRT அமைப்பாளர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.